Hi, வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்மளோட சேனலில் நிறைய Pregnancy இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு வரோம். ஸோ நமக்குள்ளே ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். எனக்கு வந்து நாள் தள்ளி போயிருந்தது, நான் Pregnancy நினச்சேன். Pregnancy உண்டான எல்லா சிம்டம்ஸும் இருந்தும் எனக்கு வந்து ப்ளீடிங் ஆகிடுச்சு. இது வந்து கருச்சிதைவிற்கான அடையாளமாக அல்லது என்னோட நார்மலாக வந்து பீரியட்ஸ் ஏற்படுற மாதிரி தானா அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருக்கும். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுதாக பாருங்கள். நம்மளோட சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோ பார்த்துடலாம். மந்த்லி மந்த்லி நமக்கு ஏற்படக்கூடிய பீரியட்ஸுங்கிறது எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. சிலருக்கு வந்து இது ரெகுலராக இருக்கும், இன்னும் சிலருக்கு இர்ரெகுலராக இருக்கும். இப்போ ரெகுலராக இருக்க பெண்களுக்கு தான் இந்த மாதிரியான சந்தேகங்கள் அதிகரிக்கும். அவங்களுக்கு முப்பது நாட்களுக்குள்ளே பீரியட்ஸ் ஆகுது அப்படின்னு வச்சுருந்தா சடனாக எந்த விதமான ரீசனும் இல்லாமல் அவங்களுக்கு நாள் தள்ளி போகும். அவங்களும் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் செக் பண்ணி பார்க்கும்போது நெகட்டிவ்னு வரும். அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாட்கள்லேயே வந்து அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடும். இது வந்து ஒரு வேளை அவங்களுக்கு வந்து கருச்சிதைவு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருக்கும். இது வந்து கருச்சிதைவுக்கான அடையாளம் கிடையாது. ரெகுலராக பீரியட் இருக்கிறவங்களுக்கு கூட சில சமயம் இந்த மாதிரி திடீர்னு நாட்கள் தள்ளி போயிட்டு அதுக்கப்புறம் பீரியட்ஸ் ஆகும். இதுக்கு வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்குது. சடனாக நம்ம அதிகப்படியான மெடிசன்ஸ் வேறு எதுக்காச்சும் எடுத்திருந்தாலோ, அல்லது திடீர்னு உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிருந்தாலோ, அல்லது உணவு உணவு முறை மாற்றம், இடமாற்றம், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் நம்ம பண்ணியிருக்கும்பொழுது நம்ம உடலில் முக்கியமாக கருப்பையில் ஹார்மோன்களில் மாற்றங்கள் ஏற்பட்டு இந்த மாதிரி பீரியட்ஸ் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு வந்து நாள் தள்ளி போயிருக்கு, உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சிக்கு உண்டான எல்லா அறிகுறியும் இருந்திருக்கு. ஆனால் திடீர்னு ரெண்டு நாளாக எந்த அறிகுறியுமே இல்லாமல் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. அதே சமயம் அடிவயிற்றில் வலி வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இரண்டொரு நாட்களில் ப்ளீடிங்கும் ஆகிடுது. அந்த ப்ளீடிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் வந்து கட்டி கட்டியாக வர மாதிரி இருக்குது அப்படின்னா ரொம்ப வந்து ஃப்ளஷ் மாதிரி நமக்கு வந்து சதையோடு வந்து ப்ளீடிங் ஆகிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். கையில் தொட்டு எடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்பவே கட்டியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளீடிங் ஆச்சு அப்படின்னா இது வந்து கருச்சிதைவிற்கான அடையாளமாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கருச்சிதைவு ஏற்பட்டிருந்தால் மட்டும்தான் எல்லா விதமான Pregnancy அறிகுறியும் இருக்கும். ஆனால் கரு களைய போகிற ரெண்டு ஒரு நாட்களுக்கு முன்னாடி அந்த ப்ரெக்னென்சிக்கான அறிகுறிகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ரத்தத்தில் வந்து இந்த கட்டிகளோட ரத்தப்போக்கு வந்து ஏற்படும். அதே போல் சில தோழிகள் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, எனக்கு வந்து நாள் தள்ளி போயிருந்தது, Pregnancy செக் பண்ணும்போது ஒரு லைன் வந்து ரொம்பவே மெல்லிதாக தெரிஞ்சுது, ஆனால் அடுத்த ஒரு மூன்று நாட்கள்லேயே எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுச்சு, அப்போ வந்து எனக்கு கரு கல கரு கலைஞ்சிருக்கா என்னன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஒரு வேளை சான்ஸ் இருக்குது, ஒரு வேளை இம்ப்ளான்டேஷன் வந்து சரியாக நடக்கலை, உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது, அது மேலேயே வந்து இம்ப்ளான்டேஷன் ஆகிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி கரு கலைந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இம்ப்ளான்டேஷன் ஆகிற சமயத்தில் நம்ம செய்யக்கூடாத ஏதாவது விஷயங்கள் செஞ்சுருக்கோம் அப்படின்னாலும் இந்த இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர் ஆகி வீக்லி பாசிட்டிவ் ஆகி அந்த கரு வந்து வெளியே வந்துடும். இந்த இதுக்கான சிம்டம்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா அதே தான், பெயின் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நார்மலாக ப்ளீடிங் ஆகிறத விட கொஞ்சம் அதிக அளவில் ரத்தப்போக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிளட்டில் வந்து கிளாட்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த கருக்கலைப்பு அப்படிங்கிறது எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்போல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சிலருக்கு வந்து இந்த கருக்கலைப்பு அப்படிங்கிறது ஒரே மாதத்திற்குள்ளே கரு அவங்க வந்து கர்ப்பமாயிட்டு, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நாள் தள்ளி போயிருந்திருக்கும், ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் தள்ளி போயிருந்திருக்கும், செக் பண்ணியிருப்பாங்க, வீக்லி பாசிட்டிவ் வந்திருக்கும். அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாட்கள்லேயே வந்து அந்த கரு வந்து வெளியே வந்துடும். இது வந்து எதனாலனா, ஒருவேளை ஆரோக்கியமில்லாத கருமுட்டையோ அல்லது ஆரோக்கியமில்லாத உயிரணுவோ இணைந்து அந்த கரு வந்து உருவாகி இருக்குது அப்படின்னா அது தன்னாலே வந்து வெளியே வந்துடும். அதே மாதிரி அடுத்த ரீசன் வந்து பார்த்திங்கன்னா எண்டோமெட்ரியல் திக்னஸ் வந்து அந்த பெண்ணுக்கு குறைவாக இருக்குது, அதாவது கருப்பை உட்சுவர் வந்து ரொம்பவே குறைவான அளவில் தான் இருக்குது அப்படின்னா அந்த கருவினால் வந்து இம்ப்ளான்ட் ஆக முடியாது, வேரூன்ற முடியாது. அதனால் வந்து அந்த கரு வந்து வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அவங்களுக்கு வந்து கருப்பதித்தல் நடந்திருந்தாலும் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனை பிரேக் பண்ணுற மாதிரியான ஏதாவது மெடிசன்ஸோ ஏதாவது ஃபுட்டோ எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து கருக்கலைப்பு ஒரே மாதத்திற்குள்ளே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கருக்கலைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸாக இல்லை கரு தான் கலைஞ்சிருக்காங்கிறத அவங்களுக்கு கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு மைல்டு சிம்டம்ஸ் தான் அவங்களுக்கு வந்து இருந்திருக்கும். இதுவே வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, ஸ்கேனில் வந்து குழந்தை தெரிகிற அளவுக்கு வளர்ந்துருச்சு, அதுக்கப்புறமா எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகி குழந்தை வெளியே வந்துருச்சு, பீரியட்ஸ் ஆயிடுச்சு, கருக்கலைப்பு வந்துருச்சு அப்படின்னா அப்போ வந்து குழந்தை வந்து அந்த பீரியட்ஸில் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரியாது. ஆனால் பிளட் வந்து ரொம்பவே கட்டி கட்டியாக வர மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து பாப்பா வந்து ஒரு மூன்று மாதங்களுக்கு அப்புறம் தான் வந்து நல்லா கொஞ்சம் வளர ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் ரொம்பவே குட்டியாக இருக்கும். அதனால் இரண்டு மாதத்தில் Miscarriage ஆகுது அப்படின்னாலும் நமக்கு வந்து பெருசாக ஒன்றும் அறிகுறி தெரியாது. வயிறு வலி மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், ப்ளீடிங்கில் ரத்த கட்டிகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி Miscarriage எதனால் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்ன ரீசன் தான். அதாவது ஒரு ஹெல்த்தியான ஃபாலிக்கலும் ஒரு ஹெல்த்தியான sperm இணையும் போது மட்டும்தான் ஒரு நல்ல கருவை உருவாக்க முடியும். ஒருவேளை ரெண்டில் ஏதாவது ஒன்று வீக்னஸாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த கரு நல்ல கருவாக இருக்காது. வளர்ச்சி குறைவாக இருக்கலாம், அல்லது இதய துடிப்பு இல்லாமல் இருக்கலாம், அல்லது ரத்த ஓட்டம் பாயாத ஒரு கருவாக இருந்து அதுவே வந்து Miscarriage ஆகிடும். ஏன்னா இந்த மாதிரி கருவை வந்து கண்டிப்பாக வந்து கருப்பை வந்து எப்பவுமே சுமக்காது. ஒரு நல்ல ஆரோக்கியமான கருவை மட்டும்தான் எண்டோமெட்ரியல் திக்னஸில் நல்லா பிடிச்சி வளர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இதய துடிப்பு வரல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நிறைய குழந்தைகள் வந்து கலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சில சமயம் இது நடக்காது. இதய துடிப்பு வரலை அப்படின்னாலும் குழந்தை வளர்ச்சி மட்டும் நல்லாயிருக்கும், ஆனால் இதய துடிப்பு மட்டும் வந்திருக்காது. இதுக்கு வந்து சிறப்பான ஒரு மெடிசன்ஸ் வந்து நம்ம எடுக்கும் பொழுது இதய துடிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியும் சில பெண்களுக்கு இதய துடிப்பு வராத பொழுது மூன்று மாதங்கள் வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். ஏன்னா மூன்று மாதங்கள் வரைக்கும் டைம் இருக்குது குழந்தைக்கு இட இதய துடிப்பு வர்றதுக்கு. அதுக்கப்புறமும் நமக்கு வந்து இதய துடிப்பு வரல அப்படின்னா அபோர்ட் பண்ண சொல்லிடுவாங்க.
karbam அடைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணணும்னு சொல்கிறது. ஏன்னா நம்ம வந்து நம்ம ஹெல்த்தியாக இருக்கோம் அப்படின்னா தான் நமக்குள்ளே வளர்கிற ஒரு குழந்தை நல்ல ஹெல்த்தியானதாக வளர முடியும். நம்மளே ஆல்ரெடி ரொம்பவே வீக்காக இருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது நம்மளால் ஒரு நல்ல கருமுட்டையை எப்படி உருவாக்க முடியும் இல்லையா? அதே மாதிரி தான் ஆண்களுக்கும் நல்ல உயிரணுக்களை உருவாக்கணும் அப்படின்னா அவங்க உடலில் ரத்த ஓட்டம்ங்கிறது நல்லாவே இருக்கணும். சில பேருக்கு ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்குது, ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து உயிரணுக்கள் வந்து வளர்ச்சி இல்லாமல் இருக்கலாம், அல்லது அதில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கலாம், இல்லை கவுண்ட் குறைவாக இருக்கலாம், அல்லது வந்து அவங்களுக்கு வந்து பாடி டெம்பரேச்சர் ரொம்ப ஹை ரேஞ்சில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து விதைப்பையிலேயே வந்து உயிரணுக்கள் வந்து இறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்களால வந்து நல்ல ஒரு உயிரணுவை வந்து வெளியிட முடியாது. முதல்ல நம்ம ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு நல்ல உடல் பலத்தோடு இருக்கும் பொழுது கர்ப்பத்திற்கு முயற்சி செய்கிறோம் அப்படின்னா நம்மளோட குழந்தை நல்ல ஆரோக்கியமான குழந்தையா பிறக்கும். துரித உணவுகள் அதிகமாக சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு கருக்கலைப்பு ஏற்படும் கண்டிப்பாக. அதே மாதிரி ஒரு காய்கறி எடுக்கிறோம், ஒரு பழம் எடுக்கிறோம் அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிடணும். ஏன்னா இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுலேயும் சரி, நம்ம பச்சையாக எடுக்கக்கூடிய காய்கறிகள் பழங்கள்லேயும் சரி இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் நம்மளோட சின்ன கருவை அழிக்கிற அளவுக்கு வளர்ந்துடும். அதனால தான் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணும்போது ஃபாஸ்ட் ஃபுட் அதிகமாக எடுத்துக்கூடாது. வெஜிடபிள்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட நல்லா ஒன் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுக்கிறது நல்லது. அதே மாதிரி பாதி சமைத்த அசைவ உணவுகளை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களுக்கு ஒரு வேளை நாள் தள்ளி போயிருக்கு, அந்த கரு கலைக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு சில ஃபுட்டு இருக்குது. நான் அதை வந்து அடுத்த பதிவில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு வேளை வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் டேட்டு நெருங்கிடுச்சு அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நீங்கள் தவிர்க்கும் பொழுதே உங்களுக்கு Miscarriage ஆகிறத உங்களால் தவிர்த்துக்க முடியும். ஒரு வேளை உங்களுக்கு வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆகியிருந்தாலும் அது கலையாமல் இருக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அதை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கு எந்த விதமான குறையும் இல்லாத ஆரோக்கியமான நல்ல மக்கட்பேறு கிடைக்கணும், மழலை செல்வம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வளர்த்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.